பண்டிகை நாட்களில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட். பண்டிகைன்னாவே வந்து நாங்கள் வந்து இந்த ஸ்வீட் வந்து செய்யாமல் இருக்க மாட்டோம். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக வந்து நைட்டே செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வட்டலப்பம் தான். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வட்டலப்பம் செய்ய போகிறோம். இது நாட்டு சர்க்கரையில் செய்யலாம், சாதா வந்து வெல்லத்தில் செய்யலாம். இப்போ வந்து நான் சீனியில் தான் செய்யலான்னு இருக்கேன். இதை நாட்டு சர்க்கரையில் செய்தால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம சீனியில் செய்யும் போது அதோட சுவை வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த ரெசிபிகள் வந்து சேர்த்தா தான் அந்த ரெசிபிக்கு உண்டான அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து முழுமையாக எனது வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் அந்த ரெசிபியில் என்னென்ன இந்த வட்டலப்பத்துக்கு சேர்த்துருக்கேங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இப்போ வந்து 5 முட்டை எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் வந்து அந்த ஓடுகள்லாம் இல்லாமல் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றியும் ஊற்றலாம், மிக்சி ஜார்லேயும் ஊற்றலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து ஊற்றிட்டு எப்போதும் ஸ்வீட்டுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஏன்னா ஸ்வீட் வந்து அப்போ தான் வந்து நமக்கு அருமையாக வந்து அந்த எடுத்து கொடுக்கும் அந்த ஸ்வீட்டே. இல்லைன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி அந்த இனிப்பு மட்டும் தெரியும். அதனால தான் அந்த உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிறது. சால்ட்டு உப்போ கல் உப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து சீனி 1 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே வந்து எனக்கு தித்திப்பாக இருந்துச்சு. இதுக்கு வந்து மில்க் மேட்டும் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து 1 கப்பு அளவுக்கு தித்திப்பாக இருக்கும். அதான் வந்து இந்த தித்திப்பான ஸ்வீட் வந்து செய்துடுவோம். இந்த வட்டலப்பம் இல்லாமல் எந்த வீட்லேயுமே வந்து பண்டிகை நாட்களில் வந்து இந்த வட்டலப்பம் இல்லாமையே இருக்காது. வட்டலப்பம் எல்லார் வீட்லேயும் வந்து செய்துடுவோம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு சீனி, 5 முட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்து அரைத்த ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து 2 வந்து ஏலக்காய் இருந்தால் முழுசாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். வறுத்து நம்ம வந்து சேர்க்கும் போது அது வந்து இன்னும் வாசனையாக இருக்கும். நீங்கள் 2 வறுக்கலைனாக்கா 2 ஏலக்காய் வந்து போட்டுக்கலாம், அதிகமாக போட்டுறக்கூடாது. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த நல்லா பொங்க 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 அடிக்கணும். மிக்சி ஜாரை நம்ம வந்து ஒரு அரைச்சிட்டு உடனே வந்து வடிகட்டக்கூடாது. அது எப்படின்னா நல்லா பொங்க பொங்க நல்லா அடிச்சிட்டு மிக்சி ஜாரில் அதன் பிறகு தான் எப்படியும் ஒரு 15லேருந்து 18 நிமிஷம் வரைக்கும் நல்லா அடிங்க. அந்த பொங்குன தன்மை வரும். அந்த முட்டையில் ஜீனியும் அந்த முட்டையும் நல்லா கலந்து பொங்குற தன்மை வரும். அப்போ தான் நம்ம வடிகட்டிக்கணும். அப்படின்னா முட்டை ஸ்மெல் வந்து வந்துடும். நல்லா அரைக்கலைன்னா இல்லைன்னா நம்ம வடிகட்டலைன்னா அந்த முட்டை ஸ்மெல் வரும்.
தேங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பிறகு வந்து முந்திரி வந்து 1/4 கப்பு நான் வந்து மில்க் மேட் ஊற்றி நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பால் ஊற்றி கூட, தேங்காய் பால் ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா பட்டு போல் அரைச்சிக்கிட்டு அதை வந்து நைஸாக தான் அரைக்கணும் அந்த பாதாமை. நீங்கள் முந்திரி வந்து எந்த அளவுக்கு பாதி எடுத்தாக்கா பாதி பாதாம் எடுக்கலாம். நான் வெறும் பாதாம் மட்டும் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒரு முறை மட்டும் திக்கான பால் வந்து அரை டம்ளர் அளவுக்கு எனக்கு கிடச்சிச்சு. நல்லா வேறு தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து தேங்காயை அரைக்கும் போது ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டேன், அவ்வளோதான். நல்லா திக்கான பால் வந்து எடுத்துட்டு அந்த முட்டையில் நம்ம சேர்த்துக்கினா அப்போ தான் வந்து அந்த வட்டலப்பம் வந்து ஒரு அழகான முறையில் ஸ்வீட்டாக கிடைக்கும். தண்ணி போல் இது இருக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்தா தான் வட்டலப்பத்துக்கே உண்டான சுவை கிடைக்கும். இது பாலில் கூட செய்வாங்க, அப்புறம் மில்க் பவுடரில் செய்வாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. தேங்காய் பாலில் தான் டேஸ்ட்டு இருக்கும். இது வயிறு புண்ணுங்களுக்கெல்லாம் வந்து வயிறு புண், வாய் புண்ணுலாம் இருந்தால் ரொம்ப ரொம்ப இது வந்து கேட்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த வட்டலப்பம். இப்போ நான் வந்து மில்க்மேட் ஊற்றி அரைச்சி வச்சுட்டேன். அந்த பாதாம் பேஸ்ட்டை வந்து 1/4 கப்பு, நீங்கள் ஒரு 20 அளவு 20 எண்ணிக்கையில் வந்து பாதாம் வந்து 20 எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் வந்து அந்த 3/4 டம்ளர் அளவுக்கு எனக்கு கிடச்சிச்சு. அரை டம்ளர் 3/4 டம்ளர் திக்காக கரைச்சிக்கணும். நல்லா அந்த பால் வந்து திக்காக நம்ம ஒரு முறை தான் புளியின்னு, 2 முறை புளிஞ்சிடாதீங்க. திக்காக தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்னஸாக இருக்குன்னு. மில்க் மேட் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து அரைச்சிருக்கேன். கொஞ்சம் பால் ஊற்றியும் அரைச்சேன், கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றியும் அரைச்சிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் வந்து இன்னொரு ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன் மில்க் மேட்டு. நம்ம வந்து மில்க் மேட் வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சீனி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மில்க் மேட் சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்டா வாயில் வச்சா கரையிறதே தெரியாது இந்த வட்டலப்பம். ஸோ மில்க் மேட் இல்லாமல் கூட நம்ம சீனி மட்டும் வைத்து கூட செய்யலாம். ஆனால் மில்க் மேட் சேர்க்கும் போது அந்த சுவை வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். நெய் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன டீஸ்பூன் தான், அதனால் ஸ்பூன் கணக்குனாக்கா 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடணும். ரொம்ப தண்ணி போல் கரைச்சிடாதீங்க. அப்படியே வந்து நெய்யை ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். சில பேர் வந்து குக்கரில் கூட வைப்பாங்க. இட்லி பாத்திரத்தில் வச்சா தான் அது நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்சம் அதிகமாகவே வைக்கணும், ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது. ஒரு ஸ்டாண்டு போட்டு இந்த வட்டலப்பத்தை வந்து நம்ம வச்சுட்டோம். நல்லா வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒட்டினா மாதிரி வரும். ஒட்டினா மாதிரி வந்தாக்கா நமக்கு வேகாது. அதிலே தெரியும். அந்த நம்ம வந்து ஸ்டிக்கில் வந்து நமக்கு தெரியும் ஒட்டினா மாதிரி வரும். பிறகு வந்து வேக விட்டு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இது ஒரு 25 நிமிஷம் எனக்கு வந்து ஆகுச்சு. ஆனால் நீங்கள் ஒட்டுச்சுன்னாக்கா அடுப்பை ஆஃப் பண்ணாதீங்க. தண்ணி இருக்கான்னு இடையில பார்த்துக்கங்க. அது அந்த பாத்திரத்தை, அந்த வட்டலப்பத்து பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணி இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த ஸ்டாண்டு போட்டு மறுபடியும் அதில் மூடி போட்டு தான் போடணும். அந்த மூடி போடாமல் அப்புறம் தான் நீங்கள் இட்லி பானையை போடணும். அந்த மூடி இல்லாமல் வட்டலப்பத்தை வைக்காதீங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ஓரத்தெல்லாம் கீறி விட்டு நான் சூடாக தான் நான் வந்து அப்படியே வந்து ஒரு தட்டுக்கு மாற்றினேன். நல்லா அழகாக வந்துருச்சு கேக்கு மாதிரி. நீங்கள் சூடு கொஞ்சம் ஆறினோடனே நல்லா கீறி விட்டுட்டு நீங்கள் வந்து எனக்கு நல்லா நான் இந்த வட்டலப்பம் செய்து செய்து எனக்கு ட்ரைனிங், புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டு ஓரத்தில் நல்லா கீறி விட்டு நான் ஓரத்தில் வந்து இந்த ஸ்டிக்கால் நல்லா கீறி விட்டுட்டு ஒரு தட்டுக்கு அப்படியே மாற்றினா அப்படியே வந்து அந்த கேக்கு மாதிரி வந்து அப்படியே சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. அதை கேக்கு மாதிரியே வெட்டி பர்த்டே கேக்கு கூட இந்த மாதிரி செய்திடலாம். ஆனால் வந்து இது வந்து மில்க் புட்டிங் மாதிரி இருக்கும். வாயில் வச்சா கரையிறதே தெரியாது, கேக்கு மாதிரி இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தட்டுக்கு மாற்றிடுவோம், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வட்டலப்பம் வந்து அப்படியே செம்மையாக வந்திருக்கு. அப்படியே கேக்கு வந்து நம்ம செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து அட்டகாசமாக வந்திருக்கு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய FM சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபிகள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா மில்க் புட்டிங் மாதிரி வாயில் வச்சா கரையிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சொல்ல வார்த்தைகள் கிடையாது, அடி தூளாக இருக்கும். இதை வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குங்கிறத மட்டும் பாருங்கள். உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும். சாஃப்டான ஸ்மூத்தான வாயில் வச்சா கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. இந்த மில்க் புட்டிங் வந்து வாயில் வச்சா கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். மில்க் புட்டிங் மாதிரி இருக்கும் வட்டலப்பம். ஆரோக்கியமான முறையில் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பசங்களுக்கும் செய்து கொடுங்க. எனது அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.